இன்றைக்கி வந்து வீட்டிலையே நெய் தயாரிக்கிறது எப்படின்னு உங்களுக்கு காமிக்க போகிறேன். இது காலையில் காய்ச்சின பால் குடிச்சிட்டு மிச்சத்தை எடுத்து தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். நல்லா ஆடை படர்ந்துருக்கு. இந்த ஆடையை நம்ம அழகாக தனியாக எடுத்து இன்னொரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணிக்கணும். நம்ம இதுமாதிரி தினமும் கொஞ்சம் கொஞ்சம் ஆடையை எடுத்து ஒரு டப்பாவில் சேகரித்து வச்சுக்கணும். இந்த எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? இதே மாதிரியே எடுத்து தினமும் மேலே அழகாக ஆடை படர்ந்துடும். ஃப்ரிட்ஜில் வச்சா மேலே அழகாக ஆடை படர்ந்துடும். அதை எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிடணும். இந்த டப்பா ஃபுல்லாக ஆனதும் எப்படி வெண்ணெய் எடுக்கிறதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த எடுத்த ஆடையை இதில் ஃப்ரீசரில் தூக்கி வச்சிடணும் மூடி. இந்த ஆடை வந்து ஃபுல்லாகிடுச்சு டப்பா நிறையா. இப்போ நம்ம இதுலேருந்து வெண்ணெய் எடுத்துப்போம். வெண்ணெய் எடுத்து இந்த ஜாரில் போட்டாச்சு. இப்போ ஐஸ் வாட்டர் இதில் ஊற்றணும். ஊற்றினா தான் நல்லா வெண்ணெய் திரண்டு வரும். நிறையா ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா இதை வந்து மிக்சியில் வச்சு நல்லா விடாமல் அடிக்கணும். அதை விடாமல் ஒரு 5 நிமிஷம் அடித்தோம்னா இந்த மாதிரி நல்லா வெண்ணெய் திரண்டு வந்துடும். இன்னொரு எண்ணத்தில் சுத்தமான ஐஸ் வாட்டர் வச்சுருக்கேன். அதில் எடுத்து உருண்டை உருண்டையாக உருட்டி அது தண்ணிக்குள்ளே போட்டுடணும். இந்த சுத்தமான ஐஸ் வாட்டரில் நல்லா இதை கழுவிடணும். நல்லா இந்த பாருங்க, நல்லா சூப்பராக அப்படி கெட்டியாக வந்துட்டு வருங்க. அப்படியே ஐஸ் வாட்டரை ஊற்றி நல்லா விடாமல் அடிக்கணும். திரலைன்னா இன்னும் கொஞ்சம் ஐஸ் வாட்டரை ஊற்றி ஊற்றி அடிக்கணும். அடித்தோம்னா நல்லா இந்த மாதிரி அழகாக பால் மாதிரி திரண்டு வந்துடும். ஒரு சுத்தமான டப்பாவில் இந்த வெண்ணெயை எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம தேவைப்படும் போது எடுத்து வெண்ணெயாக உருக்கிக்க வேண்டியதுதான். இது எப்படி வெண்ணெயாக உருக்குறதுன்னு உருக்கி காமிக்கிறேன் உங்களுக்கு.
இந்த வெண்ணெயை உருக்கி உங்களுக்கு நெய்யாக எப்படி ஆக்குறதுன்னு ஒரு நாள் அடுத்த வீடியோ காமிக்கிறேன். அடுத்ததில் கடாய் காஞ்சிருச்சு. ஃப்ரிட்ஜில் ஒரு நாள் வச்சுருந்த அந்த வெண்ணெயை நல்லா கெட்டியாகிடுச்சு. நல்லா அது போட்டு உருக்குவோம். மிதமான தீயாக வச்சுக்கணும். ரொம்ப ஃபுல்லாக வைக்கக்கூடாது, கருகிடும். மிதமான தீயாக வச்சு அப்படியே வெண்ணெயை உருக்கணும். சலசலப்பு அடங்கிடுச்சு. இந்த மாதிரி ரெட் ஆகிடுச்சு பாருங்க. இதுதான் பதம். இப்போ இந்த வெண்ணெயை வடிகட்டிக்கணும். நெய்யை இந்த கசடு இருந்தாலும் மேலே தங்கிடும் அப்படியே. நம்ம வீட்டிலேயே தயாரித்த சுத்தமான நெய். நீங்களும் இந்த மாதிரி பால் ஆடையிலேருந்து நெய் வெண்ணெய் எடுத்து அதுலேருந்து நெய் எடுத்து செஞ்சு பாருங்கள். ரொம்ப வாசனையாக நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும்.